அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னது யாரும் வராம இருக்குது?
பார்த்தாயா?
ஏய் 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 ஏய், யாரா நீங்க?
குடிகார காண்டிவன் குடிப்பது, குமாரம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா யம. என்னடா சிரிப்பு?
அதுக்கு முன்ன அந்த ராமர் வாசம் ஆஞ்சநேயர் வாசம் போடணும், காடி காடி வசூல் பண்ணுவாங்க.
எப்படி?
இப்ப யம வாசம் முன்ன கிளம்பிட்டீங்களா?
எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும்.
மக்கால ஓய் நாடா மாமா.
உன் ஆணவ பேச்சிடா உனக்கு.
ஏய் யாருடா?
நான் மாமாவா? நீதி எனக்கு
டேய் டேய் டேய்,
நீதி எனக்கு
அச்சா அச்சா
என்னடா படுவாய் பையன்,
ஏப்பா படுத்துட்ட?
அம்மாளே அம்மாளே, அவன் என்ன பேச்சு அவன் அம்மா.
ஏன் படுத்துட்ட?
டேய் தூக்குடா உன்னை.
குடிகார பையன், ஏந்திரா,
மாமா
நம்மள தூக்கிடுவாரு அண்ணா.
தூங்குடா, தூக்குடா, தூங்குடா.
மாமா தூக்கு மாமா, நீ மாமா தூக்கு மாமா.
எழுந்திருப்பா எழுந்திருப்பா எழுந்திருப்பா. அட பாய்
அட பாய்ங்களே, டேய் என்னடா பழக்கடு திஞ்சிக்கிறீங்க?
டேய் டேய் டேய்
அட பாய்ங்களே,
புடவை கேட்டா எங்களை அவங்க நினச்சிட்டியா?
டேய் டவுசர்லாம் போடுங்கடா,
டேய் டேய் டேய்,
கவுத்து போட மாட்டேனாங்க.
இல்ல பேண்ட் போடுங்கடா.
நாங்கள் தேவர்கள்,
நாங்கெல்லாம் பட்டு
ஆ புடவை தான் கட்டி பாய்ங்கள, புடவை கட்டின்னு பாங்களா?
இப்படித்தான் இருக்க வேண்டும். டேய், ஏன்டா படுத்துக்க? ஏந்திரா.
யாரு நீ? என்ன பாட்டு பண்ண?
என்ன நீதி எனக்கு போதித்தாய், வாது கொடுத்த சாதித்தாய், இல்லாத எந்த முன்னே
என்ன பண்ண? அதெல்லாம் கிடையாது. ஆ நிற்காதுதான் சொன்ன, அதான் பார்த்துக்கணும்.
படுபாய் பயலே, ஏந்திரா.
யாரு டேய் குடியெல்லாம் காட்டா தூக்குற மாமா.
டேய் டேய், விட்றானே.
ஏ மாமா, அட மாமா, மாமா தூக்கு மாமா, மாமா.
தள்ளாத மொத்த எழுந்திருப்பா, வாப்பா, பார்த்து மெது எழுந்திருப்பா.
டேய் டேய் டேய், வீந்துற போறான்.
ஐயோ
பார்த்து மெது.
டேய் டேய்
ஏய்
டேய் டேய் டேய், கணக்கு.
மாமா, என்னடா அவன் கணக்கு
ஏய்
டேய், நீ ஏன்டா ஆடுறா?
என் காலி நிற்கிது.
டேய்
நல்லா இரு மாமா, நல்லா இரு.
இருப்பா, எடுத்துக்க. சரிப்பா, எத்தனை நாளைக்கு நல்லா இருப்பேன்?
வாடா தெய்வமே தெய்வமே.
பேசுப்பா.
ஐயோ ஏய் ஏய் வா.
டேய், என்ன
நீ உண்மையிலே நீ யார்?
சத்தியமாக நான் தான் யமன்.
ஐயோ ஐயோ, வந்ததுலேருந்து நான் தான் ஏமா, நான் தான் ஏமா. நீங்க இன்னும் வடிவேலு ஒரு பட்டு சொன்னார, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு.
அதற்கு நான் என்ன செய்வேன்?
அதே மாதிரி இருக்குதே.
டேய்,
உண்மையிலே ஏமனா?
நான் தான்டா யமன்.
இது வரைக்கும் நான் யமனை பார்த்ததே கிடையாது.
அதற்காக
நீங்க யாருன்னா யமனை பார்த்துக்கிறீங்களா? பார்க்கல. அப்ப நீ தான் யமன்னா நான் எப்படி நம்புவேன்?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆதார் அட்டைக்குதா?
டேய் டேய், படுவாய் பயலே.
ரேஷன் கார்டு இருக்குதா? இல்ல ஓட்டு ஐடி கார்டு இருக்குதா? இல்ல பேங்க் பாஸ்புக் இருக்குதா? இல்ல ஏரி வேலை அட்டாவது இருக்குதாடா?
டேய், நீங்கள் பூலோகவாசிகள், உங்களுக்கு தான் தேவை.
அப்ப நீங்க உங்களுக்கு
நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு தேவை கிடையாது.
நம்மளே மேல் பழகுதுப்பா. ரேஷன் அது மாதிரி கடை அச்சு வாங்கி சாப்பிடலாம். அது சரிங்களா? நீ புதிய அம்மனா பழைய அம்மனா?
என்ன 27 14 லோகத்துக்கு ஒரே ஒரு மண் ஒப்பற்ற யமன்
கிடையாது.
இந்த பயமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவானா.
ஏய், எனது வாகனம்,
ஏறி உக்காந்த போது வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இதே சாணி போட்டுக்கினே வரும்.
எனது வாகனமடா.
உன்னால ஒரு ஊசு தான் ஏற்று போக முடியும். ஏன் புதிய அம்மனாவா லாரியில் வா கும்பல் கும்பல் ஆச்சும்போ, பச்சல் வா கண்ணாமுன்னா ஆச்சும்போ, சுனாமில் வா பினாமில் வா டெங்கு கோச்சில் வா ஆட்டாட்டாக்கெல்லாம் வா பிளவுட் வரான் எருமாட்டு மேல.
எப்படி? டேய் டேய் டேய், படுபாய் பயலே.
ஆ ஆன்னு
டேய் டேய், நீ நினைப்பது போல் உயிரை எடுக்கக்கூடியவன் நான் அல்ல. டேய் டேய், படுபாய் பயலே.
ஏய், வாந்தி எடுக்காதப்பா.
நான் எடுக்கலடா, டூப்ளிகேட்டு சரக்குடா, ஒண்ணு கூட ஒரிஜினல் இல்லடா.
டேய்
எல்லாம் மாட்டா காருக்கு
ஆ
டேய், நீ நினைப்பது போல் உயிரை எடுப்பவன் நான் அல்ல.
லூஸ் ஆகுது.
ஆ
பூலோகத்தில் விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் எனது கடமை.
ஆ யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி 1000 பேர் இருக்கிறான்.
உண்மை
வேலை தொழில் விட்டு நீ ஏன் பூலோகத்துக்கு வர?
எனது கடமையடா.
நே கடமை வெங்காய கடமை.
என்னடா வெங்காயம்?
அங்க இருக்கிற ஆயெல்லாம் சண்டை போகுது, கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எங்களுக்கு அசிங்கமா இருக்குது.
எப்படி எப்படி?
ஆனால் நான் சொல்ற மாதிரி செய், நீ பூலோகத்துக்கு வராத.
ஏ சொல்லு.
உனக்கு ஐடியா நான் சொல்லிட்டா, இந்த பூலோகத்துக்கு ஒயிட் ஷாப்லாம் மூடிடு, மூடிட்டு யமலோகத்தில் தந்துடு.
சரி.
காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கில் வாங்க, அங்கே வரான் பாரு. நீ அங்கேயே மிக்க மீதி பேர் 8 ஓடி போட்டு ஐடியா.
போயிலே. சரி, ஆண்களுக்கு உரைத்து விட்டால் பெண்களுக்கு ஏ
ம் இருக்குது. ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவச நூடு. வேலைக்கு போறோம்னா யமலோகம் ஓடிடுறாங்க பாரு, அங்கேயே அமுக்கு மீதி பேர் 8 ஓடி போட்டோம்.
சரி, பெண்களுக்கு உரைத்து விட்டால் சிறிய குழந்தைகளுக்கு.
இருக்குது. ஒரு பேட் வாங்கினா 2 பால் இலவசன்னு சொல்லு, அவனுங்களும் வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
நம்மம்மா
பூலோகத்துல ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாறாங்களே, அவங்கள எப்படி பிடிக்கிறது?
இந்த கூத்தாண்டர் கோயில் எடுத்துன்னு யமலோகத்தில் கட்டிடு. யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க.
ஓ,
யமலோகம் வருவாங்க, அங்கேயே அமுக்குங்க நீங்க.
அப்படியே செய்து விடுகிறேன்.
ஏய் ஏய் என்ன கேள்வி, நீ யாரா?
சித்திரகுப்தா,
நான் சித்ராகுப்தன், உன் கணக்கை பார்ப்பவன்.
சித்திரகுப்தா,
சித்ரா புக்தனா?
ஆமா,
குப்தன்.
என்னடா புக்தா?
குப்தன்,
என்ன குப்தனோ புக்தனோ?
உன் கணக்கை பார்த்து விட்டேன். உனக்கு விதி முடிந்து விட்டது. உன்னை கொண்டு வந்து விட்டோம் யமலோகத்துக்கு.
நாடா பத்தது எங்க அம்மா,
என்னடா
ஆமா, உண்மைதான்.
உருவாக்குது எங்க அப்பன். அவனுங்களே எடுக்குது, நீ எடுக்குது. மகால ஓடு
ஏய்
அவங்கெல்லாம் படைத்தவன்
உனக்கு எவனால பரமசன் கொத்தான்,
மும்மூர்த்திகள்.
படைத்தவன், அவங்க வர முடியாது.
எவனா கொத்தான்? மகால கூப்பிட அவங்க 3 பேரு. மக்கால பகுல் அடிப்ப 3 பேர்.
நீ நினைத்த போது அவங்க வர மாட்டாங்க.
யாரா 3 பேரா?
என்னடா ஈசன்
அந்த ஈசனா மக்கால பாம்பாட்டி பையன் தானே?
ஆமா,
வைகுந்தன் பிரம்மதேவன் கரிமொழி.
அக்கால போலி யாரு? அந்த கறி மூஞ்சி பையன். நாங்கள் அக்கால ஓய். அப்புறம் யாரு?
என்னடா பிரம்மன்?
பிரம்மா
அந்த பிரமணம் பிடிக்கிறோம்.
டேய்
மக்கால 3 பேரும் ஓட ஓட அடிப்போம்.
பிரம்மனை பிடிச்ச.
நான் ஆயிடுச்சு.
இதெல்லாம் பேசக்கூடாது. தேவர்கள்
என்ன பேசு? ஏய் உன்னே
தேவர்களடா,
தேவர்கள் என்ன அட
அடிப்பண்டா மக்கால ஓய்.
பாதத்தில் வடிந்து விட்டால் உன்னை விட்டு விடுவேன்
பாவி.
யாரு? டேய் எவன் பாத்தில் நான் பண்ணி மாட்டான், நானே கீழ் விழுந்தா தாண்டா உண்டு.
தெரிகிறது. சரி
சரி, இப்ப விழுந்துருவா ஆகட்டும்.
ஆ
சித்திரகுப்தா, குட்டிகாரர் காண்டிபனாக இருந்தாலும்
ஐயா,
ஏ நான் சிந்தனா சிந்தாத போறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சிந்தனையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஏய், மூளைக்கு வேலை கொடுக்கிறாய்.
நீ என்ன மூளைக்கெல்லாம் வேலை இல்லை. நீ என்ன பண்ணி என்னை எத்தனா பண்ணிக்கோ.
சரி,
சரக்கு மட்டும் ஒரிஜினலாக கொடுக்க சொல்லு.
அப்படியாகட்டா.
எல்லாம் டூப்ளிகேட் வந்து வீழ்ந்துது.
சரி,
தயார் பண்ற புதுதான்
கேட்டா
இந்த வைவசுதா பட்டணத்தில் உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லு.
அதோ வார்த்தாய கொதிக்கும் கொப்பரையில் உன்னை வாட்டி வதைக்கிறேன்.
கொப்பரை எண்ணெய்
கொப்பரில் தள்ளாத, நான் எண்ணெய் சரக்குன்னு குடிச்சேன் வாய் வாயான்னு போயின்னு இருக்கும்.
ஏ
அப்புறம் நீ டிங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன்.
புறப்படு.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுப்பி வச்சான்.
சித்திரகுப்தா, அடுத்தது எவர் உயிரை பிடிக்க வேண்டாம்.
பிரபு, தந்தனக்காவ டாம் டாம் தலிக்கு.
தண்டனக்க உன் தோட்டம் தலைக்கு தட்டி சிரிக்கிகளை நேரில் சந்திப்போம்.
ஆமா.
புறப்பட வேண்டாம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா. மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்ந்த கண் மூட வந்த கலையேவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்ததே முதலிரவு. இருவர் காணமும் ஒருவராயினும் இரவில் வந்ததே வெண்ணிலவு. செக்க சிவந்த இதையோ இதையோ பவளம் பவளம் செம்பவளம்.
வந்த இதழோ இதழோ பவழம் பவழம் செம்பவழம்.
செக்க சிவந்த இதையோ இதையோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் ஊறிய மொழியும் மொழியும் மலரும் மலரும் பூமலரும். எட்டி வந்தது கண்ணில் நின்றது என்னவென்றதே உன்முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே.
ஏண்டி வாங்குறீங்க?
அக்கா
ஆமா, யார் யார் எத்தனை எத்தனை கிராக்கி பாத்தீங்க, யார் யார் எவ்வளவு சம்பாதிங்க அக்கௌண்ட் கொடுங்கடி.
வாய மூடுங்கக்கா, மூச்சு விட்டு பேசு.
என்ன ஏன்?
இத பாருக்கா, இந்த ஊருக்கு 9 மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம்.
ஆ 8:45டி, 9, அதுக்கு கூட 9க்கு தான் வந்துடுவியா?
8:45 இல்லடி, டைம் பார்த்து 9 மணி இருந்ததா சொன்னேன்.
ஆ 8:45க்கெல்லாம் வந்தோம். ஆ ஆ ஆ
ஏண்டி நான் வந்துட்டு அந்த வீட்டில் சாப்பாடு போட சாப்பிட்டுட்டு நானும் 2 தெரு போய் வந்துட்டு போனேன்.
ஆ
ஒரே ஒரு ஆம்பளை கூட இந்த ஊர்ல ஒரு மொட்டை பையன் கட்டை பையன் கூட வரலடி.
ஆ அப்ப இவங்கெல்லாம் யாரு?
அப்ப யாருமே கண்ணில் மாட்டலக்கா.
ஆ இறங்கிறீங்க.
ஆமா, அது மட்டும் கிடையாது, இதோ தாத்தா இல்ல, அந்த தாத்தா கேட்டு கேட்டு வரமாட்டேன்.
ஆ ஆ ஆ
300 ரூபாய் தாண்டி கேட்டேன், வரமாட்டேன்ட்டாரு.
ஆ ஏண்டி தாத்தா அவனை வந்து கேவலமா பேசாதடி பொண்ணு.
ஆ ஏன்க்கா?
தாத்தா அவனு பொண்ணு வச்சுக்க கிழக்கு வெளுத்துட்டு போயிடும்.
ஆ கிழக்கு வெளுத்துருமா?
ஆமா, போயிது காலையில இறங்கினா போயிதுக்கு தான் விடுவாரு.
உன்னோட சொல்றேன்
அதோட மொட்டை பையன் கட்ட பையன் பண்ணாங்க போறது நிறைய வரது நிறைய பட்டுன்னு எழுந்து வந்துக்கினே இருக்கலாம்.
அக்கா, நீ சொல்றது வாஸ்தவம் தான்க்கா.
ஆ
நானும் தெரு தெருவா போய் போய் பார்த்துட்டேன், ஒரு மொட்டை பையன் கூட வரல. ஒரு வாரம் வச்சு அடுப்புல போனதாக தூங்குது.
ஏண்டி
பொண்ணே கீழே இறங்கி போயிருப்பாரு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போடுவானுங்க.
ஏண்டி சாப்பிட்டு வர போனேன், ஒரு 5 பேர் வந்து நான் அப்பவே வேண்டி விட்டு வந்துட்டேன்.
ஆ நாட்டி ஏண்டி அவங்க என் கண்ணுக்கு தெரியலடி பண்ணேன்.
அப்பயாவது புடிச்சுன்னு வர வேண்டியது தானே.
ஐயோ நான் பிடிக்கலடி. சரி அக்கா இருக்கால, யாரு பார்த்தாலும் அக்காவை தாண்டி கேட்குறாங்க,
ஏன்
கேக்குறாங்க.
உங்க அக்கா குணவதி எங்க, குணவதி எங்கன்னு.
ஆ
அப்படியா?
உண்மையாலுமே அக்கா, உண்மையாலுமே உனக்கு மவுசு அதிகம்க்கா, எங்க போனாலும் உன் பேர் தான்.
சரிடி. ஆ ஆ ஆமா.
அதனால தான்
ஆ ஆ ஏண்டி நீ எத்தனை கிராக்கி பார்த்த?
எனக்கா நான் ஒரு நாளைக்கு எப்படி ஒரு 30-40 கிராக்கியாவது பாப்பேங்க.
என்னடி இவ்வளோ ஒரு கம்மியா சொல்லியிருக்கிறேன்?
இன்னைக்கு யாரு முகத்துல மூச்சுன்னு தெரியல, ஒரே ஒரு கிராக்கி கூட கிடைக்கவே இல்லக்கா.
அப்படியா?
ஆமா, கிராக்கி பார்க்கணும்னு போனாக்கா மொத்த பேரும் உங்க அக்கா எங்க குணவதினு ஒண்ணு தாங்க கேக்குறான்.
ஏண்டி நீ என்ன தானே கேக்குறாங்க. ஏண்டி ஒரு நேரத்துல எனக்கு மார்க்கெட் அது தாண்டி இருந்தது, வயசு ஆக ஆக குறைஞ்சிட்டுடியா மார்க்கெட்டு.
அப்படியா? சரிக்கா.
ஏண்டி நீடி
என்கிட்ட வரவங்களும் உங்களை தாங்க கேக்குறாங்க.
அப்படி கைப்பறிக்கிட்டியா?
இல்லக்கா, என்னன்னு வர்ற உன்னைத்தான் கேக்குறாங்க.
என்ன கொடுவா?
ஆமா.
சரிடி.
ம்
ஏண்டி கிராக்கி பார்க்கணக்கா அடுத்த வீடியோக்கு போகலாம்.
அக்கா அடுத்தது ஆமா
போகலாக்கா.
புறப்போல போ.
பிரபு உனக்கு ரெடியாகி இருக்கிறது. முதல் எவ்வளவு குத்தம்?
யமதூதனே, சற்று பொறுமை பொறுமை.
ஐயோ ஐயோ, உலகிக்கு வேலை இல்லையா?
ஏண்டி
அக்கா.
எனக்கா?
யாரு இவங்க?
ஏண்டி இவ்வளோ வேகமா மூவரும் ஓடி வந்து வழி மடக்கிறாங்களே, இவங்க மூவரும் யாருடி?
வாய் ஏண்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
ஆ யாருன்னு தெரியலையே.
அடி பாவி, இவங்க தாண்டி பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி செம்முனி ஜடாமுனியோ.
ஏய், வாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, அது எட்டி பார்த்த செம்முனி.
ஆ அத்தத்த பம்பம் உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க?
பெண்களே,
ஆமா, நீங்க யாரு நீங்க?
எங்கு வந்திருப்போம் என்று தெரியாமல் கிராக்கி உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
யமனா? ஐயோ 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 ஐயோ!
ஐயோ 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 ஐயோ
அட பாவி, யாரு நாட்டுல செய்யாத தப்பான நாங்க செஞ்சுட்டு எங்க உயிர் பாவி.
அட பாவி, புடிக்கு வந்துட்டியாடா.
தவறு செய்யவில்லையா?
நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லோ நோலம் கணவன், புல்லோ நோலம் புருஷன் என்று நினைத்து வாழக்கூடியவள் தான் பொண்டாட்டி.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏ
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக எதற்காக?
நான் சம்பளத்தை சரியா கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள் என்று அத்தத்த பம்பம்ப உம்மா எல்லோருக்கும் மந்திரம்தான்.
எனக்கு மந்திரமா?
என்னங்க?
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.